நம்மோடு அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர் ராஜேஸ்வரி பிரியா இணைந்திருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் உண்மையிலேயே பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இருக்கிறது போல ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கா? இல்லை இருக்கிற பிரச்சனைகளே மக்கள் பிரச்சனைகளை இப்போ மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள்லாம் பேசுகிறாங்க. மக்கள் பிரச்சனைகளை தான் பேசுகிறாங்களா இல்லை வேற நோக்கத்தோடு பேசுகிறாங்களா?
இது நாலரை வருஷம் கழிச்சு பேச தொடங்கியிருக்காங்கன்னா நிச்சயமாக அது மக்களுக்காக பேசலைங்கிறது சாமானியர்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ புதுசாக எங்கேருந்து அவங்களுக்கு ஒரு திடீர்னு எந்திரிச்சிருக்காங்களா, மயக்கத்தில் இருந்தாங்களான்னு தெரியல நாலரை வருஷமா. இருந்தாலும் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்கங்கும் போது நாம் அதை தவறாகவும் சொல்லக்கூடாது, அது பரவாயில்ல. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இப்போ சகோதரர் பேசுனாங்க, நாங்கள் வந்து மதுவுக்கு எதிராக போதைக்கு எதிராகலாம் நாங்கள் வந்து நடைப்பயணம் ஜனவரி மாதம் தொடங்குறோம், அதை தொடங்கி வைக்கிறது யாரு அப்படின்னு கேட்டோன்னா முதல்வர் தான் தொடங்கி வைக்கிறாரு அப்படின்றத வேற நான் செய்தியை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சது. அப்போ யாரு வந்து நடத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து அதிகாரத்தை கையில
எப்படி விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் திமுகவுடைய பிரதிநிதிகள் பங்காற்று பங்கேற்றாங்களோ?
திமுக, ஆமா அதே மாதிரி அதே மாதிரி இதை முதல்வர் தான் தொடங்கி வைக்கிறாருங்கும் போது இப்ப அந்த இடத்துல பேசுனாங்கன்னா மைக்ல என்ன பேசுவாங்கங்கிறது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம்.
இல்லை மது மற்றும்
தமிழக அரசு இல்ல, அதுல தமிழக அரசு போதைப் பொருளை கட்டுப்படுத்தணும். தமிழக அரசு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி போதை கலாச்சாரம் அதிகமாயிட்டு அது மது மற்றும் கஞ்சா மற்றும் மெத்தபெட்டமைன் சூடாமைன் இன்னும் வாயில வராத பல பெயர்கள் உலக நாடுகளில் உள்ள அனைத்து விதமான போதைப் பொருள்களும் இன்னைக்கு தமிழகத்துல அதிக அளவுல எங்க வேணாலும் கிடைக்குங்கிற ஒரு நிலை இந்த ஆட்சியில உருவாகி இருக்கு. இது குறித்து தான் பேச முடியும். இந்த நிலை எதனால உருவானது, யாரால உருவானது? ஒரு நிர்வாக திறன் இல்லாத, ஆட்சி திறனற்ற, ஒரு காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை சரியாக நடத்த இயலாத முதல்வரை நோக்கி தான் இந்த மேடையில பேச முடியும். இந்த மேடையில வேறு என்ன பேசுவாங்க? என்னோட சந்தேகம் தான். சகோதரர் விளக்கம் கொடுத்தா நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். நானும் ஒரு பா பாமர மக்களுக்காக ஒரு அனைத்து மக்கள் அரசியல் கட்சியோட தலைவரா நான் இருக்கேன்.
ஏங்க, சமத்துவ நடைபயணங்க அறிவிக்கப்பட்டிருப்பது சமத்துவ நடைபயணம். சாதி பூசல் கூடாது, மத பூசல் கூடாது.
ஓ
இப்படி இன்னும் சொல்ல போனா பல்வேறு முன்னுதாரணங்கள் எல்லாம் சொல்ல முடியும். மதச்சார்பற்ற ஜனதா தளம் என்கிற கட்சி மதச்சார்பற்ற கட்சின்னு சொல்லிட்டு பிஜேபி கூட கூட்டணி இருந்தா யாரை ஆதரித்து பேசுவார்கள்? அப்ப
சரி சரி தொடரலாம்.
அண்ணா, நீங்க
மதவாதம் வேணும்னு சொல்லுவாங்களா?
சரி சரி ம்
சாதி சாதி மதம்
என்ன கேக்குறீங்க நீங்க?
சரி தமிழ் மாணிக்கம்.
சாதி மதம் குறித்து பேசுவதற்கெல்லாம்
மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடக்கூடாது. சமத்துவ நடைபயணம் சகோதரி,
நான் நான் ஒரே ஒரு
சரி
சமத்துவ நடைபயணம்.
நான் என்னுடைய கேள்வியை மட்டும்
சரி
சாதி
கேட்டுக்கிறேன்.
சரி தமிழ் மாணிக்கம், ஒரு மதுவிலக்கு, போதைப் பொருள் தடுப்பு, அதுக்கு எதிரானதுங்கிறது ஒரு பொருள் தான்.
இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, இந்த பூசலுக்கு கூடாதுன்னு சொல்றோம். அதுல என்ன தவறு இருக்க முடியும்?
இன்னும் நாலஞ்சு பொருட்கள் இருக்கு.
முதலமைச்சர் தொடங்கி வைக்கிற அவருக்கு தார்மீக உரிமை உண்டு.
சமத்துவ நடைபயணம் தான். இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு சப்ஜெக்ட் தான், முதன்மையான சப்ஜெக்ட் இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமா, இது
ஆனா தலைப்பு
சரி
பரப்புரை தாங்க.
அப்படிங்கிறது தலைப்பு
சரி
ஏங்க, ராஜேஸ்வரி பிரியாக்கு அந்த உரிமை இருக்கு.
அப்படிங்கிறது மதுவுக்கு எதிராக போதை.
சரி
மாணவர்கள்ட்ட, பெண்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட இந்த கருத்து பரப்புரை சொல்லணும். அவங்கள நான் பாராட்டுறேன்.
என்ன நாலரை
நீங்க சொல்ல
சரி சரி
வருஷமா நீங்க பேசியிருந்தா நான் நானும் உங்களோட சேர்ந்து பேசியிருப்பேன்.
வரணும். அதுக்காக ஒருவரை விரல் நீட்டி நீங்கள் எல்லா விரல்களையும் சொல்றது தவறு.
நாலரை வருஷமா
சரி சரி தமிழ் மாணிக்கம், ம் அவங்க நேரலையில் இருக்காரு, நீங்கள் தொடருங்க.
இல்ல,
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு.
ஆமா, அந்த கடமை உணர்ச்சியோட சொல்லுங்க.
சரி
நாலரை ஆண்டு காலமாக அவங்க பேசியிருந்தாங்கன்னா நானுமே தொடர்ச்சியாக மதுவுக்கு எதிராக பல்வேறு கட்டத்துல நான் குறைந்தபட்சம் இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் மது கிடைக்குது இல்ல, அதையாவது தடுங்கலன்னு சொல்லி எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த காலையில பன்னெண்டு மணிக்கு முன்னதாக திறந்திருக்கோ அந்த கடைகளை நேரலையில என்னுடைய போன் மூலமாவே நான் அந்தந்த கடைகளுக்குள்ள போய் காமிச்சிட்டு இருக்கேன். இன்க்ளூடிங் தீபாவளி அன்னைக்கு கூட மதுரவாயல் பகுதியில் இருக்கக்கூடிய தளபதி ஒயின்ஸ் பேரோட சொல்றேன், இதையும் எதிர்த்து வைகோ சாரை பேச சொல்லுங்க, அதுக்காக சொல்றேன். தளபதி ஒயின்ஸ் வந்து காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் நல்ல ரொம்பவே வெளிப்படையாக திறந்து வச்சுக்கிட்டு வியாபாரம் நடக்குது.
எங்க தளபதி ஒயின்ஸ்னா அந்த தளபதி, எங்க தளபதி பட்டத்தை வேற ஒருத்தர் சுமந்திருக்காருங்க.
இப்ப பல பல குடும்பங்கள் பல குடும்பங்கள் சீரழிந்து,
ஏங்க நான் கேட்கிற தளபதி ஒயின்ஸ்னா தளபதி பட்டத்தை வேற ஒருத்தர் வச்சிருக்காரு, எந்த தளபதி சொல்லுங்க?
இல்ல இல்ல பேர் தான் நான் சொன்னேன், நான் அவர் வச்சிருக்காருன்னு சொல்லல.
சரி சரி சரி, தொடருங்க.
இல்ல இல்ல அவர் வச்சிருக்காருன்னு சொல்லல நான்.
ம்
தளபதியை யார் வச்சிருக்கிறான்றது அப்புறம் பார்ப்போம். அவங்க சொல்ற சப்ஜெக்ட் என்னன்னா,
சரி
இல்ல இல்ல
அந்த சாராய கடையில சட்ட விதிமீறலா காலையில இருந்தே சாராயம் விற்கிறாங்க, ஐயா அதை
சரி ம் சரி
தளபதி என்கிற பட்டத்தை யார்
தடுங்கன்னு சொல்றாங்க.
சரி
வைத்திருக்கிறார்கள்?
தளபதியை யார் வேணா வச்சுக்கிட்டோம்.
சரி சரி சரி. ஆ ராஜேஸ்வரி
தளபதி
இல்ல இப்ப இப்ப வந்து
பிரியா.
என்கிற பட்டம் தான் சொன்னேன், தவறா பேசக்கூடாது.
சரி,
ஊடகத்தின் முன்னால் நாம் இருக்கிறோம், கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து
இல்ல நான் தவறாதான் ஆனா ஆனா
இல்லை இல்லை
கொண்டிருக்கிறார்கள்.
நான் நான் தவறாக பேசவே மாட்டேன்.
சரி, இல்லை ம இல்லை இல்லை மது போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பயணம் மேற்கொள்வது ரொம்ப தேவையான, சமூகத்துக்கு நலன் பயக்கின்ற இளைஞர்களை எதிர்கால தலைமுறைக்காக மேற்கொள்கிற பயணம் தானே.
உள்ளதான் பேசுறோம், இல்லாததை பேச மாட்டோம்.
அதை வரவேற்கத்தானே செய்யணும். அதை ஏன் விமர்சிக்கிறீங்க?
இல்ல நான் விமர்சிக்கிறது எதனாலன்னா எங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் நீங்க வந்து தீர்வு, நான் கேட்ட கேள்வி அதுதான். இப்ப நீங்க மாநிலத்தால வந்து ஒரு மது இல்லாத மாநிலமாக வைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கா இல்லையா? முதல்வர்கிட்ட இருக்குல்ல. இன்னைக்கு பீகார்ல மது இல்ல, மது விலக்கு அமல்படுத்த முடியும், அப்ப தமிழ்நாட்டுல முடியும்ல. அப்ப அந்த இடத்துல அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க இதை செய்யலங்கும் போது நீங்க கேள்வியை யாரை நோக்கி கேட்க போறீங்க அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான பதில் உங்களால கொடுக்க முடியாது.
சரி
ஏமா கேள்வி கேட்ப கேள்வி கேட்பதற்காக இங்க பாருங்க,
இன்னொன்னு, நாலரை வருஷமா நீங்க கேட்கலங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு நேத்து இல்லைங்க, மதுவாலையும் போதைப் பொருட்களாலையும் இன்னைக்கு தமிழ்நாடு மிக மிக மோசமான இடத்துக்கு போயிட்டு, இடைநிலை அதை படிக்கிற பசங்க இடையிலேயே ஸ்கூல் படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. பெண்கள் வந்து இன்னைக்கு வேலைக்கு போய் தான் குடும்பம் நடத்தணுங்கிற ஒரு அவல நிலை. அது மட்டும் இல்லாம கிட்னியை கூட வித்து கடன் வாங்கி அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக எது மாதிரி என்னென்ன கொடுமைகளை அனுபவிக்க முடியுமோ அத்தனை கொடுமைகளையும் இன்னைக்கு தமிழ்நாடு அனுபவிச்சிருக்கு.
சரி சரி, பேச சரி, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
நீங்க அந்த கூட்டணி குறித்து கேட்டீங்க.
ஆ
கூட்டணிகள்ல வந்து இன்னைக்கு பிரச்சனை இருக்கு.
ம்
பிரச்சனைகள்னா காங்கிரஸ்லயே அவங்க குரூப் குரூப்பா பிரிஞ்சிருக்காங்க. ஒரு குரூப் வந்து இந்த பக்கமும் ஒரு குரூப் வந்து அந்த பக்கமும்.
இல்லை, அதுக்கு முடிவு கட்டுறது போல தான் இன்னைக்கு ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள்.
அந்த ஐந்து பேர் கொண்ட குழுவிலையுமே மூணாவதா ஒருத்தர் கர்நாடகாவிலேருந்து முன்னாள் மத்திய அமைச்சருடைய நிவேதிதா ஆழ்வான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவரை இணைச்சிருக்காங்க.
ஆ
அவர் சினிமா துறையை சார்ந்தவர்.
ம்
அவரை ஏன் அதுல இணைச்சாங்க அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் எங்களை போன்றவருக்கு.
தமிழ்நாட்டையும் சினிமாவையும் அவ்வளோ சீக்கிரம் பிரிக்க முடியாது. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு அரசியலையும் சினிமாவையும் அவ்வளோ சீக்கிரம் பிரிச்சிட முடியாது.
இல்ல இல்ல அந்த இல்ல அந்த கூட்டணி இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை உள்ள குழுவுல அவரை ஏன் இணைச்சாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
சரி சரி, பேசலாம் தொடர்ந்து.
அதாவது இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இப்போ விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து இப்போ தான் வந்து பேச தொடங்குறாங்க. என்ன பேச தொடங்குறாங்கன்னா, இப்போ பட்டியலின பெண்கள் தான் அதிக அளவில் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு.
ரவிக்குமாரவே சொல்லியிருக்காரு.
ஆமாம் சொல்கிறாரு. அப்புறம் பே சண்முகம் அவர்கள் தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கணக்கு தெரியலை வாக்குறுதிகள் பெரும்பான்மையாக நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்றாங்க. அப்
போராட்டம் நடத்துகிற அரசு ஊழியர்கள்லாம் சந்திச்சு அவர் சொல்கிறப்பவும் நாங்கள் புதுசாலாம் எதுவும் கேட்கலாங்க, நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை செய்யுங்கன்னு தான் கேட்குறோன்னு அவர் சொல்கிறாரு.
சொன்னதை செய்யுங்கன்னு தான் கேட்குறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ என்னன்னா, மக்கள் வந்து அவர்களை நோக்கி கேள்விகளை நிறைய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்களுடைய அவர்களுடைய கடமையை மறந்துட்டாங்களானே தெரியாம நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு நாலு வருஷத்துல. நாலு வருஷத்துல கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறேன், கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறேன்னு அவர்கள் வந்து உள்ளாட்சிக்காக அடுத்தடுத்து இந்த தேர்தல் நிலைப்பாட்டிற்காக அவங்க வந்து வாய் மூடி மௌனம் காத்து இல்ல அந்த அந்த பேச்சு அப்படிங்கிறது ஒரு அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, ஏற்கனவே அந்த கட்சிகளுடைய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் எப்படி இருக்கும், இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு மறுபடியும் மாறி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கு.
நான் அவ்வப்போது பேசிட்டு தான் இருக்கிறோம், களத்தில் தான் நிற்கிறோங்கிறாங்க.
இன்னொரு கட்சிக்கு நம்மளால ஒரு பேரம் பேசி இந்த சீட்டுகள் குறித்து பேசி இன்னொரு இடத்துக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தன்னுடைய சுயநலத்திற்காகத்தான் இன்றுமே இதை பேசுறதா அந்த கட்சியில சப்போர்ட்டர்ஸா இருக்கவங்க கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் அவ்வளவு அதிகம். அதை வந்து நிறைய தலித் போராளிகளை எழுத தொடங்கிட்டாங்க. நீங்க எல்லாம் கூட்டணியில இருக்கீங்களே, எங்க போயிட்டீங்க, ஏன் பேச மறுக்கிறீங்க, இந்த பிரச்சனை குறித்து பேசுங்க, இது குறித்து பேசுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு வலியுறுத்துறாங்க. எதுவுமே அவங்களுக்கு எடுபடல.
இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறது எதை நோக்கி?
இப்ப இது எப்படின்னா, இது இன்னும் அவர்களை இன்னும் அவர்களுடைய நிலையை குறைப்பதற்கு தான் இப்ப பேச ஆரம்பிக்கிறதுனால.
வேற வலிமையை கூட்டுவதற்காக.
இப்ப தேர்தல் நெருங்கினோட மட்டும் நாங்க தெரிகிறோமா? ஏன்னா இன்றைக்கு அரசியல் புரிதல் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில அதிகமாக இருக்கு.
சரி
நாளுக்கு நாள் அந்த புரிதல் அதிகமாயிட்டே வருது. அண்ணன் தனியரசு அண்ணன் சொன்னாங்க, எங்களை எல்லாம் ஏத்துக்கலன்னு சொன்னாங்கல்ல, அது பழைய கதை. இனிமேல் வரக்கூடிய காலத்துல நீங்க உண்மையான போராளியாக இருந்தால் கண்டிப்பாகவே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க முன்னாடி மாதிரி பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் அப்படிங்கிற ஒரே வசனத்தை பயன்படுத்தாம பாஜகவே வந்தா பரவாயில்ல, நீங்க போய் தொலைஞ்சா போதுங்கிற ஒரு நிலை நிலை நிலையில மக்களே வெளிப்படையாக வெளிப்படையாக இன்னைக்கு களத்துல பேசுறதுக்கு தொடங்கி இருக்காங்கிறது தான் உண்மை.
சரி சரி பேசலாம் பேசலாம் சரி சரி, நம்ம உங்களுக்கு அடுத்த இறுதி கட்டத்தில் நீங்கள் நிறைவாக பேசலாம். ராஜேஸ்வரி பிரியா,
அதாவது
விஜய் திமுக பெரிய சவாலா இருக்கிறாருங்க.
நிறைவு கருத்து.
இல்ல, விவசாயிகள் மேல வந்து குண்டாஸ் போட்ட ஆட்சி திமுக தாங்க.
ஆ
விவசாயிகள் டெல்டா பகுதி தான், டெல்டாக்காரன் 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 சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த டெல்டா பகுதி இன்னைக்கு பாதிக்கப்பட்டப்ப கூட முதல் ஆளாக போனவர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் இன்னைக்கு முதல் நாளா
அப்ப டெல்லியில போராடின விவசாயிகள்
நான் உங்கள்கிட்ட தான் நிறைவு.
போயிருக்காங்க. பிரச்சார பயணம் மேற்கொண்டு கிட்டத்தட்ட நூத்தி எழுபது தொகுதிக்கு மேல சிறப்பான முறையில அந்தந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து நிச்சயமாக நம்ம ஆட்சி வந்ததுன்னா இப்படிதான் இருக்குங்கிறத எந்த பேப்பரும் இல்லாம தன்னுடைய முன் அனுபவத்தை வைத்து எந்த துறை சார்ந்த கேள்வி கேட்டாலும் மிக திறமையாக பதிலளித்தார். நான் நேரடியாக பார்த்தேன்.
சரி,
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறது தமிழ்நாட்டுல உள்ள
ஆனால் கூட்டணி இங்கே வலுவாக இருக்குது, அங்கே கூட்டணியே இல்லைங்கிறாங்க.
கூட்டணியில மக்கள் கூட்டணி நீ போதுங்க. அவங்க எப்போதும் சொல்ற மாதிரி கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, தன்னுடைய சுயநலத்துக்காக தான் இருக்காங்கிறத நிறைய இடத்துல இன்னைக்கு சமத்துவம்னு சகோதரர் சொன்னாரு. கனிமொழி அவர்களுக்கு ஏன் தூத்துக்குடியில சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் நீங்க நேரம் கொடுக்கல, நிறைய கேள்விகள் இருக்கு நம்மள்ட்டையும்.
சரி
அதனால திமுக எப்படி நடந்துக்கிட்டாங்க, இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு எப்படி இருக்கு, தினம் தினம் கொலை நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்கள் வீட்டை விட்டே செல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலை, பள்ளிக்கூடத்துக்கும் போக முடியாது, காலேஜுக்கும் போக முடியாது, எங்கேயுமே போக முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது போதுங்க.
நன்றி.
இதுல கூட்டணி கிடையாது. மக்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சி வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில கண்டிப்பாக அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் வெல்லும், நிச்சயமாக வெல்லும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுதான் நடக்குங்கிறீங்களா? சரி, உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்திருக்கீங்க.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had uh, insulted the Tamil Thai Vazhthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது tamiljanam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.